அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்தியிருக்கும் நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் வெளியாகும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகி வரும் கட்சிகள் கூட்டணி, தொகுதி பங்கீடு உள்ளிட்ட விவகாரங்களில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளன. இந்தியா கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சிகளான காங்கிரசுக்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் இடையே தொகுதி பங்கீடு தொடர்பாக நேற்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் திரு முகுல் வாஸ்னிக் வீட்டில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் திரு சல்மான் குர்ஷித், ஆம் ஆத்மி MP திரு ராகவ் சந்திரா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு சல்மான் குர்ஷித் பேச்சுவார்த்தை திருப்தி அளிப்பதாக கூறினார். இதற்கிடையே நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இரண்டாவது நாளாக நேற்று ஆலோசனை நடத்தினார். மாநிலங்களில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், அரசியல் மற்றும் சட்ட ஒழுங்கு சூழல், ஆயத்த பணிகள், தேர்தல் நடவடிக்கைகள், வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை, பாதுகாப்பு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் உள்ளிட்டவை குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்ட ஆலோசனை கூட்டம் நேற்று நிறைவடைந்த நிலையில் இம்மாதம் 30ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் கூட்டம் நடத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் வரும் 31ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட் கூட்டத்தொடர் இம்மாதம் 31ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவடைந்ததும் தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியாகும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.